நீதிபதி Anand Venkatesh வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு பிறகு சுமோட்டோவா சில வழக்குகள் வந்து தொடர்பான விசாரணைகளுக்கு நம்பர்ஸ் வந்து போட்டிருக்காரு. அதுக்கான
அவர் வந்த பிறகுதான் அந்த சோமோட்டோ வழக்கெல்லாம் வருதுங்க கிடையாது. சோமோட்டோ அப்படிங்கிறது தானாக முன் வந்து விசாரிக்கும் தன்மை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் பல வருஷமா இருக்கு.
ஆமாம்.
அதுல dmk ஒரு 4 பேர் படிச்சு பேர் இருந்துச்சு, ஏடிஎம்கே 4 பேர் வந்துருச்சு, முடிஞ்சு வச்சா கதை.
ம்.
அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன விரும்புறீங்கன்னு சொல்லுங்க. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படணுமா வேண்டாம்? இப்போ வந்து திரு நீதியரசர் Anand Venkatesh வந்து தனியாக எடுத்துட்டாரு, உங்களுக்குலாம் வந்து ஒரே கவலையா இருக்கு அப்படி எடுத்துட்டாருன்னு. இல்லாட்டாலும் அப்பீல் போவாங்களா போக மாட்டாங்களா சார்? திரு ponmudi அவர்கள் இப்போ தண்டிக்கப்பட்டிருக்காரு, பதவி இழந்துட்டாரு.
ஆமாம்.
இது Anand Venkatesh அவர்கள் இன்னும் எடுத்த வழக்கா?
இல்லை,
அப்ப நீதியரசர் ஜெயச்சந்திரன் போச்சு, அது எப்படி அவர்கிட்ட போச்சு?
ஜெயச்சந்திரன்.
அவர் சோமோட்டோ எடுத்தாரா? திரு RS Bharathi சொல்றாரு, ஒரு வழக்கறிஞர், அவர் சொல்றாரு எனக்கு கூட தான் ராத்திரி தூக்கம் வரல, நான் என்ன செய்யட்டும் அப்படிங்க. இது நீதியரசர்களை பத்தி பேசுற பேச்சா? அப்ப நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா இதெல்லாம் நீங்க சொல்வீங்களா?
இப்போ சூமோட்டோவாக எடுக்கிற கேஸ் அப்படின்றது இப்போ என்ன பாராளுமன்ற தேர்தலும் நெருங்கிக்கிட்டே வருது அப்படிங்கிறப்போ இதற்கான விசாரணை அப்படிங்கிறதும் விரைவில் முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. அது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் தண்டனை எதுவும் கொடுத்துருக்காங்க?
நீங்க மக்களவை தேர்தலையும் இதையும் கோத்துடுற இந்த குணத்தை முதல்ல மாத்துங்க. அதற்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. மக்களவை தேர்தலுக்கும் நீதியரசருக்கும் என்ன சம்பந்தம்? ஜெயலலிதா அவருடைய கேஸே கிட்டத்தட்ட 17-18 வருஷம் போச்சு. மாத்தி மாத்தி எனக்கு டிரான்ஸ்லேஷன் கொடுங்க, எனக்கு நீதிமன்றத்தை மாத்துங்க, திமுக போய் தமிழ்நாட்டிலே கேஸ் நடக்கக்கூடாது, கர்நாடகா கொண்டு போங்கன்னா, இப்படி 150 இடை வழக்குகள் வரலாம். அப்ப எக்ஸ்க்ளூசிவா இதை மட்டும் நான் விசாரிச்சேன்னா மற்ற வழக்குகளும் பாதிக்கப்படாது, இதை சீக்கிரமா முடிச்சிடலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஹீட் இருக்கு, இவ்வளவுதான் பாயிண்ட். எந்த பக்கம்னாலும் தீர்ப்பு வரலாம்ல, நீங்க ஏன் அந்த பக்கம் தான் தீர்ப்பு வர முடிவு பண்றீங்க? அப்ப உங்களுக்கு ஏதோ கவலை இருக்குன்னு.
iதமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க, இறைவன் கருணை.
இப்போ நீதிபதி Anand Venkatesh வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு பிறகு சுமோட்டோவா சில வழக்குகள் வந்து தொடர்பான விசாரணைகளுக்கு நம்பர்ஸ் வந்து போட்டிருக்காரு. அதுக்கான டேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து 22ஆம் தேதி வரைக்கும் வந்து ஒவ்வொரு முக்கிய அமைச்சர்கள், குறிப்பாக KKssr, Thangam Thennarasu, அதே மாதிரியான முன்னாள் முதல்வர் ops அவர்கள், valarmathi, இவங்களுடைய வழக்குகள்லாம் வந்து தொடர்ந்து விசாரிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. கூடவே i periyasamy மற்றும் ponmudi அவருடைய வழக்குகளையும் விசாரிப்போம். மாலை 3 மணிக்கு இந்த விசாரணைகள்லாம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. இப்போ திமுகவை மட்டுமே இதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இது வந்து dmk வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான வேலை, இது ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் இது பண்றாங்க, இது வந்து ஒரு பர்சனலா ஒரு கட்சியை மட்டும் அழிப்பதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்றாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு. இப்போ அதிமுகவை நோக்கியும் இந்த நகர்வு அப்படிங்கிறது போயிருது. இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு நினைக்கிறீங்க இந்த வழக்கு?
எப்படி போகுங்கிறத வழக்கை பார்த்து தான் சொல்லணும். 3 பாயிண்ட் இதில். ஒன்று, நீதியரசர் anand venkatesh அவர்களுடைய தனிப்பட்ட முயற்சி இல்லை, நீதிமன்றமே எப்பயுமே இந்த மாதிரி எடுக்கும். அவர் வந்த பிறகுதான் அந்த சோமோட்டோ வழக்கெல்லாம் வருதுங்க கிடையாது. சோமோட்டோ அப்படிங்கிறது தானாக முன் வந்து விசாரிக்கும் தன்மை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் பல வருஷமா இருக்கு.
ஆமாம்.
ஆயிரக்கணக்கான முக்கிய வழக்குகள் அவங்களே விசாரிச்சு எடுத்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோமோட்டோங்கிறது ஒரு ஆளுக்கான விஷயம் இல்லை.
ஆமாம்.
அண்ட் நீங்களே சொன்னது போல அதில் dmk ஒரு 4 பேர் படிச்சு பேர் இருந்துச்சு, ஏடிஎம்கே 4 பேர் வந்துருச்சு, முடிஞ்சு வச்சா கதை. அப்போ நீங்கள் என்ன இருக்கிறீங்க, என்ன விரும்புறீங்கன்னு சொல்லுங்க. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படணுமா வேண்டாமா? வேண்டாம்னு சொல்லிருங்க, நம்ம பேட்டி முடிஞ்சு வச்சு அடுத்த விஷயத்தை பார்ப்போம். வேணும்னா அப்புறம் என்ன தப்பு உங்களுக்கு? நீதிமன்றத்தான் வழக்காடுறாங்க, வழக்காடாம தூக்கில் போடல யாரையுமே. நான் வந்து இது சர்வாதிகார நாடு கிடையாதுல்ல, இது வந்து தூக்கி விடாது அப்படின்னு சொல்லல. இங்கே வந்து அஜ்மல் கசாப்கே வக்கீல் வைக்கப்பட்ட நாடு, சரிங்களா? அப்போ இங்கே வந்து ponmudi அவர் இருக்கிறாரு, kkssr இருக்கிறாரு, valarmathi இருக்கிறாங்க, ops இருக்கிறாங்க, எல்லாரும் உங்க தரப்பை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எப்படியுமே அப்பீல் போகுமா போகாதா சார்? இப்போ வந்து திரு நீதியரசர் anand venkatesh வந்து தனியாக எடுத்துட்டாரு, உங்களுக்குலாம் வந்து ஒரே கவலையா இருக்கு அப்படி எடுத்துட்டாருன்னு. இல்லாட்டாலும் அப்பீல் போவாங்களா போக மாட்டாங்களா சார்? திரு ponmudi அவர்கள் இப்போ தண்டிக்கப்பட்டிருக்காரு, பதவி இழந்துட்டாரு.
ஆமாம்.
இது anand venkatesh அவர்கள் நீ எடுத்த வழக்கா?
இல்லை,
அப்ப நீதியரசர் ஜெயச்சந்திரன் போச்சு, அது எப்படி அவர்கிட்ட போச்சு?
ஜெயச்சந்திரன்.
அவர் சோமோட்டோ எடுத்தாரா? அதுவும் கிடையாது. அப்ப இருந்த அதிமுக அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீல் போச்சு. அப்ப கீழமை நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து தண்டிக்கப்பட்டாரோ அல்லது ஏற்கப்பட்டாரோ அதற்கு அப்பீல் போறது ரொம்ப இயல்பு. தண்டிக்கப்பட்டா அவரே அப்பீல் போவாரு, விடுதலை செய்யப்பட்டா அந்த அமைப்பு போகும், போலீஸோ சிபிசிஐடியோ.
இல்லை, ponmudi இப்போ திரும்ப உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு போயிருக்காரு.
இவ்வளவுதான் பாயிண்ட். ponmudi இப்ப போனது வந்து இந்த வழக்கில் போயிருக்காரு, இப்ப தண்டிக்கப்பட்ட வழக்கில் போயிருக்காரு.
தண்டிக்கப்பட்டார்.
அப்ப அவர் தண்டிக்கப்பட்டா அவர் அப்பீல் போவாரு, அவர் விடுதலை செய்யப்பட்டா அந்த நிறுவனம் அப்பீல் போகும். அப்ப அப்படி போறது தானே. ரெண்டுமே நடக்கல அப்படிங்கும் போதுதான் நீதித்துறை உள்ள தலையிடுது. என்னப்பா இவங்களும் அப்பீல் போல அவரும் அப்பீல் போல, என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அப்ப அந்த கேஸ் எல்லாம் படிச்ச பிறகு நீதியரசர் சொல்ல எனக்கு ராத்திரி பூரா தூக்கமே வரல, இவர் விசாரிக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் போனாங்க. சரிங்களா? போன போது உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு தெரியுமா, நல்ல வேளை இந்திய நீதித்துறையில இத மாதிரியான நீதியரசர்லாம் இருக்கிறாங்கன்னு நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன்.
நீதியரசர்.
நாங்க. அப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப சந்திரசூட் அவர்களும் dmk எதிராக போயிட்டாரா? நீதியரசர் anand venkatesh நீதித்துறைக்கு எதிராக, திமுக எதிராக போயிட்டாரா? இப்படி ஒரு நியாயம் நடக்குன்னு ஒருத்தர் கிளம்புனா அவருக்கு பொலிட்டிக்கல் கலர் பிடிக்கணும், நான் என்ன செய்யணும்? திரு RS Bharathi சொல்றாரு, ஒரு வழக்கறிஞர், அவர் சொல்றாரு எனக்கு கூட தான் ராத்திரி தூக்கம் வரல, நான் என்ன செய்யணும் அப்படிங்க. இது நீதியரசர்களை பத்தி பேசுற பேச்சா? அப்ப நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா இதெல்லாம் நீங்க சொல்வீங்களா? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஸோ அப்போ நம்ம வந்து நீதிமன்றத்தின் மீது மதிப்பு இருக்கு. நம்ம வரோம். பில்கிஸ் பானு கேஸில் வந்து அவங்க வந்து விடுதலை பண்ண செல்லான்னு சொன்னா நீதிமன்றம் ஜெயிச்சிருச்சு, நீதிமன்றம் சூப்பரா சொல்லிடுறீங்களா? அதே நீதிமன்றம் தானே நீதியரசர் anand venkatesh வந்து இவ்வளவு பிரமாதம் பண்ணியிருக்காரு, எங்களுக்கு கடவுள் கொடுத்த மனிதன் சொல்லியிருக்காங்க. அப்ப அப்ப அதே உச்ச நீதிமன்றம் அது சொன்னா தப்புன்றீங்க, அதே உச்ச நீதிமன்றம் இது செஞ்சா சரின்றீங்க, என்ன நியாயம்? இவ்வளவுதான் பாயிண்ட். நமக்கு என்ன, இங்கே விசாரிக்காமல் தண்டனை வழங்கப்படலை. திரு ponmudi அவருடைய வழக்கு வந்து 2096-11 வழக்கில் தண்டிக்கப்பட்டிருக்காரு, சரிங்களா?
11 ஆமாம்.
இது வந்து இப்போ வந்து அப்பீல் போயிருக்கு. தண்டிக்கப்பட்டது எதுல தெரியுமா? 2006 2011 சரிங்களா?
6 11.
அப்ப அதற்கு முன்னாடி வழக்குல வந்து தொங்கிட்டு இருக்கு. இப்ப அதற்கு பின்னாடி வந்த வழக்கு அப்ப 2006 நடந்தது, 2023 தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கீழமை நீதிமன்றத்தில் வக்கீல் கொடுத்து ஆட்கள் கொடுத்து பெஸ்ட் லாயர்ஸ்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டு திரு சண்முக சுந்தரம், திரு வில்சன்லாம் பிரமாதமான லாயர்கள். திமுக கிடைச்ச வரப்பிரசாதம். திமுக எப்பயுமே அவருடைய வழக்கறிஞர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அவர் பிரில்லியண்டாக வச்சிருப்பாங்க எப்பயுமே டே ஒன்லேருந்து. அப்படி ஆச்சரியமான வழக்கறிஞர்லாம் உள்ள உட்காந்து அவங்க வாதாடி கேஸ் போயிருச்சு. அப்ப ரெண்டு தரப்பு நியாயம் கொடுத்து நீங்க ஊழல் செஞ்சிருக்கீங்க ப்ரூவ் ஆயிருக்குன்னா நீங்க நீதித்துறைக்கு மேலே சண்டைக்கு போவீங்களா? எனக்கு புரியவே இல்லை.
நிச்சயமாக. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ சூமோட்டோவாக எடுக்கிற கேஸ் அப்படின்றது இப்போ என்ன பாராளுமன்ற தேர்தலும் நெருங்கிக்கிட்டே வருது அப்படிங்கிறப்போ இதற்கான விசாரணை அப்படிங்கிறதும் விரைவில் முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. அது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் தண்டனை எதுவும் கொடுத்துருக்காங்க?
நீங்க மக்களவை தேர்தலையும் இதையும் கோத்துடுற இந்த குணத்தை முதல்ல மாத்துங்க.
ம்.
அதற்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. மக்களவை தேர்தலுக்கும் நீதியரசருக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
இந்த வருஷம் உங்களுக்கு மக்களவை தேர்தல் வருது, போன வருஷம் என்ன ஆந்திரா தேர்தல் வந்துச்சு, தெலுங்கானா தேர்தல் வந்துச்சு, 5 மாநில தேர்தல் வந்துச்சு, அதுக்கு முந்தைய வருஷம் தமிழ்நாட்டிலே தேர்தல் நடந்துச்சு.
ம்.
எப்பதான் நீதிமன்றம் விசாரிக்கணும்?
ம்.
2021 விசாரிச்சா என்ன சொல்லியிருப்பீங்க? சட்டமன்ற தேர்தல் வருது.
இல்லை, இது அல்ல, அந்த நோக்கத்தில் நான் கேட்கல.
2022 சார் நீங்க ஏன் கோக்குறீங்க அதை?
பாராளுமன்ற இல்லை சார், பாராளுமன்ற இல்லை சார், பாராளுமன்ற தேர்தலில்
நீங்க ஏன் கோக்குறீங்க சார்? டெய்லி உங்க கேள்வி எப்படி இருக்கணும் சார்? டெய்லி விசாரிக்கிறாரே, சீக்கிரம் முடிஞ்சிருமா?
இல்லை அந்த அர்த்தத்தில் கேட்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்துமா அப்படின்ற வகையில் கேட்குறேன்.
டெய்லி விசாரிக்கிறாரே, டெய்லி விசாரிக்கிறாரே, மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்சிருமா? இது என்ன கணக்கு?
ம்.
மக்களவை தேர்தலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
இந்த மாதிரியான நெரேட்டிவ் தான் மக்கள் மனதில் திணிக்கிறது. ஓஹோ, தேர்தலுக்காக பண்றாங்களோ அப்படின்னு இன்டைரக்டா அந்த சென்ஸை முதல்ல மாத்துங்க, அந்த குணத்தை முதல்ல மாத்துங்க. மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி வந்துருமா தனியா கேள்வி.
இல்லை சார், நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல. இவங்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்குறேன்.
சார் நீங்க உங்களை அறிந்தோ அறியாம, சார் நான் வந்து உள்நோக்கத்தோடு செய்றீங்கன்னு சொல்ல, நீங்கள் அறிந்தோ அறியாமலோ அதை செய்றீங்க, அதுதான் பாயிண்ட்.
கேஸ் அப்படி வந்தால்.
இந்த கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிருமா? செப்பரேட் கேள்வி.
ம்.
மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்சிருமா? வேற அர்த்தம்.
ம்.
அதுதான். ஸோ சீக்கிரம் முடியுமாங்கிற கேள்விக்கு பதில் வந்து நம்ம சொல்ல முடியாது. இதுதான் பாயிண்ட்.
நிச்சயமா.
ஏன்னா ஜெயலலிதா அவருடைய கேஸே கிட்டத்தட்ட 17-18 வருஷம் போச்சு.
ம்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கு 17-18. ஸோ அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எவ்வளவு லீகல் விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, அரசு தரப்பு எவ்வளவு லீகல் விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுது.
ம். ம்.
மாற்றி மாற்றி ஜெயலலிதா கேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு டிரான்ஸ்லேஷன் கொடுங்க, எனக்கு நீதிமன்றத்தை மாற்றுங்க, திமுக போய் தமிழ்நாட்டிலே கேஸ் நடக்கக்கூடாது, கர்நாடகா கொண்டு போங்கன்னு இப்படி 150 இடை வழக்குகள் வரலாம்.
ம்.
புரியுங்களா? அப்போ தான் நம்ம முடிவு பண்ணணும். இப்போ நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஸோ இந்த அவர் நீதியரசர் சொல்லியிருக்காரு, நான் டெய்லி 3 மணி ஏன் சொன்னாங்கன்னா, பகலில் அந்த 2 மணி வரைக்கும் லஞ்ச் பிரேக் வரைக்கும் வந்து ஃபுல்லாக கேஸ் வரும். 2:15க்கு 2:15 கேசஸ்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
2:15க்கு பார்த்தீங்கன்னா அந்த மிச்சமான கேஸ்லாம் எதெல்லாம் வருதோ முடிச்சிருவாங்க.
ம்.
அப்போ 3 மணிக்கு பிறகுங்கிறது 4, 4:30 மணிக்கு நீதிமன்ற நேரம் முடிஞ்சாலும் 3 மணிக்கு பிறகு வேறு எந்த கேஸுமே எடுக்க மாட்டாங்க.
ம்.
99%. அப்போ எக்ஸ்க்ளூசிவாக இதை மட்டும் நான் விசாரிச்சேன்னா மற்ற வழக்குகளும் பாதிக்கப்படாது, இதை சீக்கிரமாக முடிச்சிடலாம்.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஹீட் இருக்குது.
ம்.
இவ்வளோதான் பாயிண்ட்.
ம்.
எந்த பக்கம்னாலும் தீர்ப்பு வரலாம்ல, நீங்கள் ஏன் அந்த பக்கம் தான் தீர்ப்பு வர முடியும் பண்ணுறீங்க?
நிச்சயம்.
அப்போ உங்களுக்கு ஏதோ கவலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல.
புரியுதுங்களா? விடுதலை வரட்டும் அண்ணே,
ஆ.
இல்லை, அது ஏதோ ஒரு வகையில ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அவர் தப்பு செய்யலைன்னு ஏங்க, அவர் தப்பு செய்யலைன்னா விடுதலையாகி வரட்டும், சந்தோஷம், சீக்கிரம் விடுதலை வந்துருவார்ல, அமைச்சரா சீக்கிரம் ஆயிடலாம்ல. இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது சீக்கிரம், இப்போ அமைச்சரா இல்லைல்ல, இப்போ அண்ணன் ponmudi கேஸ் சீக்கிரம் விசாரிச்சு அவர் விடுதலை ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் உள்ள போயிடுவார்ல, அமைச்சர் ஆயிடுவார்ல, அமைச்சரவைக்குள்ள உள்ள வந்துருவார்ல.
ம்.
யோசிங்க.
ம். நிச்சயமாக சார். இப்போ ops அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கு? ஏன்னா மீண்டும் வந்து அதிமுகவினுடைய கொடி சின்னம் தொடர்பான வழக்குகளில் இன்னைக்கு தீர்ப்பு வந்துச்சு. இதில் வந்து இந்த தீர்ப்பை நாங்கள் விசாரிக்க மாட்டோம், ஏற்கனவே தனி நீதிபதிட்ட நீங்கள் இது தொடர்பான அவங்க தான் ஒரு மாதம் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
எப்படி திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு அதிமுக அப்படிங்கிறவருடைய தொடர்பு வந்து முடிஞ்சு போச்சோ, அதே போல திருமதி சசிகலா அவர்களுக்கும் திரு ops அவர்களுக்கும் முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
You cannot claim ADMK anymore.
ம்.
அது வந்து லீகலாக சாத்தியம் இல்லை. நாங்கள் தான் உண்மையான அதிமுக நீங்கள் சொல்லிக்கலாம். ஒரு காலத்தில் திரு டிடிவி தினகரன் அப்படி சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் அம்மா மக்கள் முன்னேற்றம் தனி இயக்கம் கண்டு அதுக்கு போச்சுதாராகி அவர் தனியாக போயிட்டார். நாங்கள் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய துரோகிகள், திமுக இருக்கக்கூடிய எதிரிகள், இவர்களெல்லாம் வென்று நாங்கள் வந்து அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம்னு அப்படின்னு முடிச்சிட்டார்.
ம்.
ஸோ வந்து எனி ஏடிஎம்கே எங்களுடைய இதுங்கிறது அவர் அது வேற கட்சிங்கன்னு தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சார், புரியுதுங்களா?
ம். ம். ஆமாம்.
அதே நிலைமை தான் லீகலாக திருமதி சசிகலாவுக்கும் திரு ops.
ம்.
ஸோ 2024 மக்களவைத் தேர்தலில் அவர் ஏதாவது ஒரு குழுவாவோ அணியாவோ அல்லது திரு டிடிவி தினகரனோட சேர்ந்து அல்லது பிஜேபியோட சிம்பிள் நின்று ஏதாவது கணக்கில் நின்று அவருக்கான கேண்டிடேட்ஸ் ஒரு 4-5 பேர் நிப்பாட்டி அதில் அவர் வந்து வெற்றி வாய்ப்பும் அல்லது வந்து நல்ல சீட்டும் கிடைச்சி ஓட்டும் கிடைச்சி வந்தாருன்னா அடுத்த பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்குது.
ம். ம்.
இல்லாட்டி ஒரு பெரிய சேலஞ்சு தான்.
நிச்சயமாக சார். இப்போ இந்த விவகாரத்தில் வந்து இப்போ ops அவர்களுடைய பேட்டியில் வந்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்கிறாரு. நான் விரைவில் வந்து இபிஎஸ் அவர்களை வந்து திகாருக்கு அனுப்புவேன், அந்த ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட வந்து சீக்கிரமே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் சாத்தியப்படணும்னு நினைக்கிறாரு அவர் அதிமுகவுடைய.
உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லலை, உரிய இடத்துல சொல்கிறேன்னார்.
ம்.
அவர் உரிய இடத்துல சொன்னார்னா பார்ப்போம், சொன்னால் என்ன பார்ப்போம்.
ஆமாம்.
வழக்கு ஒன்று உரிய இடத்துல இப்போ நான் ஒரு பேச்சு சொல்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடிட்ட போய் ஒரு ரகசியத்தை சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்க, உடனே அவர் பிடிச்சி இபிஎஸ் உள்ளே போட்டுருவாரா?
ம். இல்லைப்பா, அப்படி வாய்ப்பு.
ஸோ திரு இபிஎஸ் வந்து சிறைக்கு போகணும்னா ஒரு வழக்கு முடியணும், அந்த வழக்கு இவருக்கு எதிராக முடியணும்.
ம்.
அப்படி எந்த வழக்கு இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு கொடநாடு கொலை கேஸ் ஒன்று தான் வந்து இவருக்கு எதிராக இன்னைக்கு தேதிக்கு இருக்குது.
ம். கொடநாடு. ம்.
அது வந்து முன்ன பின்ன போயிட்டு இருக்கும், அவர் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம பார்ப்போம்.
ம்.
அது என்னைக்கு முடியுதோ எப்போ முடியுதோ. அது இன்னைக்கு இன்னும் விசாரணை நீதிமன்றத்திலே முடியல, அதற்கப்புறம் உயர் நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றம் இருக்குது, என்னைக்கு போய் எங்கே வர.
ம்.
அதனால வந்து இப்போதைக்கு எனக்கு தெரியல கண்ணில்.
ம்.
பட் வந்து இவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் கெட்டவர்கள் இடத்துக்கு நான் போகல. பட் இந்த திகாருக்கு போவார் அப்படின்னா அது எப்போ போவார்?
ம்.
வழக்கு இருந்தால் போவார்.
ம்.
வழக்கு என்ன இவருக்கு நெகட்டிவாக இருக்குது? இன்னைக்கு தேதிக்கு இந்த ஒரு வழக்கு நெகட்டிவாக இருக்குது, அது என்னைக்கு முடியும் பார்ப்போம்.
ம். நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.